அப்பத்தா அப்பத்தா, நான் எம்பிட்டு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன் அப்பத்தா, என்னன்னே நீ கேட்க மாட்டியா? ஏடியாய் ஏடியலா, சடங்கான புள்ள இப்படி யாரி வீட்டுக்குள்ள இருந்து காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கிறதே? என்னடி இப்ப உனக்கு வேணும்? கையில என்ன இருக்குன்னு தெரியுமா? அப்பத்தா உள்ளேக்கு வா அப்பத்தா, ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போ அப்பத்தா. கூட்டுன தரையவே எத்தனை வாட்டி தான் அப்பத்தா நீ கூட்டிக்கிட்டே இருப்ப? இந்தாடி, வயசுக்கு வந்த புள்ள அடுத்த வீட்டுக்கு தெரியாம சத்தம் இல்லாம இருப்பியா? காவு காவுன்னு நாலு வீட்டுக்கு கேட்கறது மாதிரியாட்டி அப்பத்தா ஒப்பத்தான்னு கத்திக்கிட்டே இருப்ப. அப்பத்தா எனக்கு பசிக்குது அப்பத்தா, அதனாலதான் அப்பத்தா நான் கூப்பிட்டேன். அம்மாவையும் காணோம் உன்னையும் காணோம், எனக்கு பசி தாங்க முடியல அப்பத்தா. ஆகாதே, பிள்ளைக்கு பசிக்குதுன்னு சொல்லையில இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. காலையிலேயே நாட்டுக்கோழி அடிச்சா இன்னுமா சூப்பு வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. இரு நான் போய் என்னன்னு பார்த்து கொண்டுக்கறேன். சரி சரி, நாட்டுக்கோழி சூப்பா, சரி போய் எடுத்துட்டு வாங்க. அடையலா அடையலா அன்னைக்கிலே இன்னும் இன்ன வரைக்குமா காலையில கோழி உரிச்சது இன்ன வரைக்குமா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்க? எத்த கோழி சூப்பெல்லாம் காலையிலேயே வச்சுட்டேன், இந்த ஒலையை ஊற்றி போட்டிருக்கேன், சோறாக்கணும்ல, பிள்ளைக்கு சோறு போட்டு கொடுக்கணும்ல. ஆத்தா உன் மகதாரி கடந்து காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்காத்தா 16 வீட்டுக்கு கேட்கறது மாதிரி பசிக்குது பசிக்குதுன்னு. ஆமா, என்னத்தையாவது காலையில வச்ச இடிய பங்கிடியப்ப இருந்துச்சுன்னா அதுல அந்த கோழி குழம்ப ஊத்தி கொண்டு கொடுத்தா. ஆமா ஆமா, ஒண்ணுமே இல்லாத நேரத்துல எல்லாம் குச்சியை வச்சு குத்தன அவளுக்கு, அதை தின்னு இதை தின்னுன்னு. இந்த இப்ப காலையிலேயே இந்த அவங்க மையன் கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்லிட்டு போயிருக்காரு. கோழி அடிச்சு இந்த குழம்பு வச்சாச்சு. இந்த சோறு வெந்துருச்சுன்னா ரெண்டு வாய் சோறு போட்டு கொடுக்கான்னு பார்த்தா அதுக்குள்ள பசிக்குதாக்கா அவளுக்கு. சரி இடியப்பம் கூட கிடந்துச்சு, சரி நான் அதை ஊத்தி கொண்டு கொடுக்குறேன் அவளுக்கு. அம்மா நான் எம்பிட்டு நேரமா பசிக்குது பசிக்குதுன்னு கத்திக்கிட்டு கிடக்குறேன், யாருமே எதுவுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறிய. மற்ற நேரத்துல எல்லாம் குச்சியை வச்சு குத்துறிய. நாளைக்கு எப்ப சடங்கு முடிஞ்சோன்னு என்னைய கண்டுக்கிறவே மாட்டிய போல. காலையில அப்பத்தா கொடுத்த முட்டையும் எண்ணெயும் ஒழுங்கா வாங்கி குடிச்சிருந்தீங்கன்னா இப்ப 11 மணி இறுதி கூட பசி தாங்கியிருக்கும்ல. காலையில வச்சு இடியப்பம் தான் காஞ்சி போய் கிடக்குது. இந்த குழம்பு கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். இந்த சோறு வெந்துருச்சுன்னா சோறை போட்டு தரலான்னு பாக்குறேன், அதுக்குள்ள நின்றுக்கிட்டு கவா கவான்னு கத்திட்டு கிடக்குறியா. வயசுக்கு வந்த பிள்ளை எப்படி அடி கத்துறது? ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் முட்டையை குடி எண்ணெயை குடி கேப்ப களியை தின்னு உளுந்தங்கஞ்சியை தின்னுன்னு என்னத்தையாவது எனக்கு பிடிக்காததாவே கொடுத்துக்கிட்டு இருக்கியே. Noodles, fried rice, chicken rice இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா தேவையில்ல, வாய்க்கு நல்லா இருக்கும் சாப்பிடலாம். இதெல்லாம் எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஐயோ இந்த களியை பார்த்தாலே உமட்டிக்கிட்டு வருது. அப்பத்தா கொடுக்குற கேப்ப களியிலையும் உளுந்தங்கஞ்சிலையும் உள்ள சத்து உனக்கு இப்போ தெரியாதுடி. இப்போ நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் ரைஸும் தான் கேட்பேன். நாளைக்கு குழந்தை பக்கையில கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சுகப்பிரசவமா வயிற்று கிழிச்சிட்டு கிடக்கும் போதே தான் தெரியும் அப்பத்தாவோட அருமை என்னன்னு. ஆமா, ஒழுங்கு மரியாதையா கொடுக்கறத தின்னுபிட்டு பேசாம இரு. நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வச்சிருக்கேன், இந்த இடியப்பத்தில் தொட்டுக்கிட்டு தின்னு. நானும் அப்பாவும் அந்த ஊர்க்காட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்ல போறோம் நாளைக்கு சடங்குக்கு. அப்பத்தாட்ட அதை இதையும் கத்தக்கூடாது. அப்பத்தா சோறு வெந்தோன்னே சோறு ஓட்டு கொடுக்கும், குழம்பு ஊற்றி பேசாம சாப்பிட்டுவிட்டு சத்தம் இல்லாம இருக்கணும். அதை காவு காவுன்னு கத்த விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிதானா?
அம்மா, நாளைக்கு சடங்குக்கு எனக்கு புடவையெல்லாம் எடுக்கவே இல்லை. நீ சேலையெல்லாம் நம்ம எடுக்க வேணாம் நிம்மி. அதெல்லாம் தாய் மாமா வீட்டில இருந்தே எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் அத்தையும் மாமாவும் சேலை சட்டை எல்லாமே அவங்களே கொண்டுட்டு வந்துருவாங்க. அளவு சட்டையெல்லாம் அத்தை அன்னைக்கு வாங்கிட்டு போயிட்டால. அத்தையே உனக்கு எல்லாமே தச்சு கிச்சு கொண்டுட்டு வந்துருவாங்க. நல்லா சம்முன்னு போட்டுக்கிட்டு நாளைக்கு சடங்குக்கு வந்து நில்லு. சரிட்டி, நேரம் ஆயிடுச்சு, ஒழுங்கா எடுத்து சாப்பிட்டுட்டு பேசாம இரு. நான் போய் ஊர்க்காட்டில் சொல்லிட்டு வந்துடுறேன்.
குயில பிடிச்சி குண்டில் அடைச்சு குவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை உடைச்சு துவைக்க சொல்லுகிற உலகம். அது எப்படி துவைக்கும் ஐயா, அது எப்படி வெளுக்கும் ஐயா? ஓஹோ ஓஹோ.
போதும் போதும். ஒரே தாத்தம் பாட்டு ஓவரா போயிட்டு இருக்கு. ஒழுங்கு மரியாதையா ஒரு அழுக்கு இல்லாம துவைச்சு போடுற வழியை பாரு.
வனஸ் பேபி, வனஸ் பேபி, நான் துவைக்கிறத வேற யாராச்சும் பார்த்தாங்கன்னா உனக்கு தானே வனஸ் பேபி அசிங்கம். இப்படி மாமாவை துவைக்க சொல்லலாமாடா என் கண்ணு?
யோ, உன்னையெல்லாம் துணி துவைக்க விட்டனேன்னு நினைச்சுக்கிட்டு பெருமைப்பட்டுக்க. உன்னையெல்லாம் சாணி மிதிக்க விடணும்லையா?
என்ன தவம் செய்தனை வனசா, என்ன தவம் செய்தனை, என்னை போல் ஒரு புருஷனை நீ அடைவதற்கு என்ன தவம் செய்தனை வனசா.
ஏரியா, ஒழுங்கு மரியாதையா துணியை ஒரு அழுக்கு இல்லாம துவைச்சு காய போடுற வழியை பாரு. இன்னொரு வாட்டி உன் வாயிலிருந்து பாட்டு சத்தம் வந்துச்சு, கையில இருக்கிற இளநியை கொண்டே உன் மூக்குடப்பா மூஞ்சில அடிச்சு துரத்தியே விட்டுருவேன் பாத்துக்க.
ஆத்தாடி, இவ செஞ்சாலும் செய்வா. சிங்காரம், நீ துவைக்க ஆரம்பிச்சிரு.
பேர் வச்சிருக்காங்க வேற பேர், அவன் ஆத்தாப்பு பேர் வச்சிருக்காங்க. சிங்காரம், வெங்காயம், பச்சை மிளகான்னு. ஆளுகளும் சைஸுகளும்.
என்ன நிக்கிலி, வனசா வீட்டில் ஒருத்தரையும் காணா?
கொல்லை பக்கத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இருப்பா மாமா, அந்த கூப்பிடுறேன் இருங்க. ஏட்டிலா, ஏட்டி வனசா, வனசா எங்க இருக்க? என்ன எங்க அக்காலும் மச்சானும் வந்திருக்காக? வாங்க மச்சான், வாக்கா.
என்ன புள்ள, என்ன ரொம்ப நேரமா ஆளை காண? என்ன கொல்லை பக்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியாக்க?
ஆடா ஆமா மச்சான், இந்த புள்ளைய விட்டு பள்ளிக்கூடத்து துணி நாலு கிடந்துச்சு, அதை கொல்லை பக்கத்துல துவைச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன எங்க அக்காலும் மச்சானும் சோடி விட்டு வந்திருக்கியே, விஷயம் இல்லாம வரமாட்டியலே? ஆமாட்டி வனசா, நாளைக்கு உன் மருமகன் நிம்மிக்கு சடங்கு சுத்துறோம்ல, அதுக்கு தான் சரி சொல்லிட்டு போமேன்னு வந்தோம். ரெண்டு பேரும் வந்தா தானே நல்லா தெரியும். ஏக்கா பத்திரிக்கை அடிச்சு 9ஆம் நாள் நல்ல பெரிய விசேஷமா வைக்க வேண்டியதானே, சிம்பிளா வெத்தலாக்க கொடுத்து சொல்லிட்டு வரியாக்கா?
அட இல்லடி வனசா, 30 செல்றதுக்கு முன்னாடி நம்ம பெரிய விசேஷமாக வச்சோம்னா யாரும் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க தீட்டு வீட்டுக்காரவுங்கன்னு. அதனால சும்மா 9ஆம் நாள் நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் எனக்குள்ள சொல்லி ஒரு 7-8 பேர் நம்ம ஆளுக்க மட்டும் சேர்ந்து எனக்குள்ள சடங்கை சுற்றி வச்சிடலான்னு பார்க்குறேன். அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்லத்தா, அதுக்கு விசேஷமாக பெருசாக பண்ணிக்கிடுவோம்.
ஆமா, எங்க மச்சான் சொல்றதும் சரியா தானே இருக்கு. நம்ம ஆளுக்கெல்லாம் பாதி பேர் 30 சொல்றதுக்கு முன்னாடி அடுத்த வீட்டில் தீட்டு வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நீ சொல்றதும் சரிதான்க்கா. சரி, நீங்க 9ஆம் நாள் சும்மா நம்ம ஆளுகளுக்கு மட்டும் சொல்லி தலையை சுத்தி விடுங்க.
ஆ சரி வனசா, அன்னைக்கு நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு உன் வீட்டுக்காரர் கண்டு வராமல் இருந்துட போறாரு நிம்மி சடங்குக்கு. அதெல்லாம் என்னத்தையாவது சொல்லி கிள்ளி கூட்டிட்டு வா. அப்புறம் நம்ம ஆளுகளுக்கு மட்டும்தானே உனக்குள்ள சொல்லியிருக்கேன், வெளியாளுகளுக்கு சொல்லலைல. நம்ம ஆளுக 10 பேர்னாலும் வந்து நிற்க வேணாமா? ஆ சரி, உன் புருஷன்ட்ட சொல்லி நான் எதையும் மனசில் வச்சுக்கிறலேன்னு வர சொல்லு. அன்னைக்கு நடந்த சண்டையெல்லாம் மறந்துட்டோம்னு சொல்லு.
ஆடா எங்க வனசா? எங்க என் பங்காளி சத்தத்தையே காண வந்ததுல இருந்து ஆளையே காணாம எங்க?
அதுக்கு என்ன வீணா பண்ண உதவிக்கு? நான் இம்புட்டு நேரம் நரங்கு தெறிக்க இந்த புள்ளைய விட்டு துணுமணியை பூரா துவச்சு போட்டு காய போட்டுக்கிட்டு இருக்கேன். அது தென்னை மரத்துல ஏறி இளநியை வெட்டி குடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது. அந்த கதையை என்னத்தை சொல்ல. சரி நீங்க போயிட்டு வாங்க மச்சான், நாளை வீட்டுக்கு போகணும்ல. போய் சொல்லிட்டு வாங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம்.
ஏட்டி ஏட்டி குப்பம்மா, ஒரு நல்ல நம்ம ஊர் கிராமத்து பிள்ளையா கட்டிட்டு வந்திருந்தா அது வாட்டில் இந்த சாணியை போட்டி மூழ்கிக்கிட்டு வீட்டை கூட்டி வாசலை கூட்டிக்கிட்டு பொம்போல வீடு கடன்னு கிடந்திருக்கேன். இப்படி நீ போட்டு சாணி முழுகணும்னு என்ன அவசியம் மட்டும் வந்துச்சு? மாடன் மருமக வேணும் மாடன் மருமக வேணும்னு கட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ நீ இந்த வயசுல சாணி போட்டு முழுகிக்கிட்டு இருக்க. யோ இந்தாயா டவுசரு, நானா மாடன் மருமக வேணும்னு ஆட்டம் போட்டேன். நீ தானே சொல்லிக்கிட்டு தெரியவ. நான் அந்த காலத்திலேயே டவுசர் போட்டவன், என் மையன் இந்த ஊர்லயே மொத மொதன்னு பேண்ட் போட்டவன், அதனால என் மருமகளும் மாடனாத்தான் வரணும்னு நீ தானேயா சொன்ன டவுசரு. இப்போ ஏன் தலையில தூக்கி வைக்கிறீரு? நல்லா மாடனா நல்லா நீட்டா இருப்பான்னு நினைச்சேன். அதுக்காண்டி ஒரு வேலை வெட்டி கூட பார்க்க மாட்டான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
மாடனே, எட்டி மாடனே.
யார் இது? அன்னைக்கு மாதிரி தெரியுதே.
டவுசரையா நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு, உடம்புக்கெல்லாம் சௌரியமா இருக்கீங்களா என்ன?
யாரது? பங்கஜ மயனு மருமகளு மாதிரி தெரியுது. ஆமா ஆமா, பங்கஜ மயன் சுப்பிரமணி தான் வந்திருக்கேன். என்ன நீ போட்டு சாணி மொழிகிட்டு இருக்க? ஏன் உன் மருமக மாடன் எங்க? ஆமா நீ நல்லா கேட்டப்போ, அவளா சாணியை தொட்டு வீடு முழுகுவா, நல்லா வீடு முழுகுவா போ. அவளுக்கு இந்த உதட்டுக்கு சாயம் அடிக்கிறதுக்கு இந்த கண்ணுக்கு மை ஓடுறதுக்கும் தான் நேரம் சரியா இருக்கும். அவன் என்கிட்ட சாணி ஓட்டு வீடு முழுகுறது. அது சரி. ஏன் அன்னைக்கு உன் கூட்டுக்காரிய புறம் பெரிய ஆளுக்களாக தான் இருப்பாளுகளோட்டி.
ஆட என்ன மாமா, இவங்க ரெண்டு பேரும் தானே மாடன் மருமக வேணும் மாடன் மருமக வேணும்னு ஆட்டமா ஆடுனாங்க. இப்போ வந்து மாடன் மருமக ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறான்னு அவன் மேல குறைச்சோன்னா இது நல்ல கதையா இருக்க. டவுசரையா, என் மக பெரியவளுக்கு சின்னதா தலைக்கு தண்ணி ஊற்றி சடங்கு சுத்துறான். வெளியாளுக்கு யாருக்குமெல்லாம் சொல்லலை, நம்ம ஆளுக்கு ஒரு 10 பேருக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். மாடன் வந்தோடனே நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துடணும்.
அப்படியா? பங்கசம் பேத்தி சடங்காயிருக்காளா? சரி சரி, கண்டிப்பா வந்துடுறோம் வந்துடுறோம்.
மாமா வெரசா தப்பிச்சு ஓடியாங்க, இல்லைன்னா டவுசரையா அறுத்தே கொன்றுவாரு. விடிய விடிய மருமகளை பத்தி குறை சொல்லியே நம்மளை இங்கனையே உட்கார வச்சிருவாங்க. நம்ம மறு வீட்டுக்கு போக முடியாது பார்த்துக்கிறோங்க. படக்குன்னு போயிட்டு வரோம்னு சொல்லிக்கிட்டு ஓடியாங்க.
ஐயா ஆமாட்டி, அது வேற. இவர் வாட்டில் அறுக்க ஆரம்பிச்சாருன்னா அறுத்துக்கிட்டே இருப்பாரு. டவுசரையா, எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வாரேன். வாங்க வாங்க, நல்லபடியா வாங்க. இந்த மாடனை பத்தி நாலு வார்த்தை சொல்லணும்னு நினைச்சேன், உங்களுக்கு வேலை கிடக்குன்னு சொல்றீங்களே. சரி போய் சோழியை பாருங்க போங்க.
ஆத்தாடி, இந்த டவுசரையாட்ட இருந்து தப்பிக்கிறது பெரும்பாடுறா. மாமோய் பின்னாலேயே ஓடியாந்துருங்க. ஆமா ஆமா, இனி இந்த நெடுவாளி வீட்டுக்கும் இந்த ருக்குக்குட்டி வீட்டுக்கும் போறது மட்டும்தான் பாக்கி இருக்கு. அவளுக்கு ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டோம்னா விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடலாம். ஐயோ அம்மா, மாமா கல்லு தடுக்கி விட்டுருச்சு மாமா.
ஐயோ அன்னைக்கிலே கையை கொடுமா, எந்திரிமா. ஏம்மா பார்த்து நடக்கிறது இல்லையாம்மா? விசேஷ நேரத்தில் கையை காலை முறிச்சுக்கிட்டீங்கன்னா என்னம்மா செய்ய முடியும்?
ஐயோ மாமா, எனக்கு கால் வலி தாங்க முடியல மாமா, எனக்கு ரொம்ப கால் வலிக்குது மாமா.
இவன் அன்னக்கிளி மாமா உன்னை தூக்குறேன்.
ஐயோ என்ன மாமா விளையாண்டுக்கிட்டு இருக்கியே, தூக்க புரியல. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பேசாம இருங்க. நான் எப்படியாவது கிண்டி கிண்டி நடந்து வந்துடுறேன்.
அட தள்ளு அன்னக்கிளி. நான் என்ன உன்னை தூக்குனதே இல்லையா? கல்யாண புதுசுல எத்தனை வாட்டி உன்னை தூக்கியிருக்கேன். அட இதெல்லாம் ஒரு உடம்பா? தள்ளு அன்னக்கிளி, மாமா உன்னை தூக்கிட்டு வரேன். கையில் மிதக்கும் கனவா நீ, கைகால் முளைத்த காற்றா நீ, கையில் ஏந்தியும் கணக்கவே இல்லையே, நூறையால் செய்த சிலையா நீ.
ஐயோ மாமா என்ன இதெல்லாம், ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்படி உன்னை ஏந்தி கொண்டு இந்திரலோகம் போய்விடவா, இடையில் கொஞ்சம் வலியெடுத்தாலும் சந்திரர் தரையில் பாயிடவா. என்ன நண்பர்களை பார்க்குறிய? நமக்காக வீட்டில் பொழுதோட உழைக்கிற பொண்டாட்டிய நாளைக்கு விசேஷத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கையை காலை உடச்சிக்கிட்டு மேற்கொண்டு நடந்து நடந்து ரொம்ப முடியாமல் போயிட்டா என் வீட்டு விசேஷத்தை அடுத்தவங்க வந்து பார்க்க முடியுமா நண்பர்களே? அதனால தான் என் பொண்டாட்டி நான் தூக்கிட்டு போகிறேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க.
இருங்க மாமா நான் சொல்றேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நாளைக்கு பிள்ளைக்கு சடங்கு வேற இருக்கு, நாங்கள் போயிட்டு வரோம்.